மெலட்டூர் அருகே வேப்பங்குளம் பகுதியில் அரசு நத்தம் புறம்போக்கு நிலம் தனிநபரால் ஆக்கிரமிப்பு கிராமங்களால் தாசில்தாரிடம் மனு. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகா மெலட்டூர் மூன்றாம் சேத்தி வேப்பங்குளம் பகுதியில் கிராம மக்கள் பயன்பாட்டில் இருந்த புல எண் 173 3A 0.26.5 ஏர்ஸ் அரசு நத்தம் புறம்போக்கு நிலம் தனிநபரால் ஆக்கிரமிப்பு செய்து கொட்டகை அமைத்துள்ளனர். 30 வருடத்திற்கு மேலாக வேப்பங்குளம் காட்டுக்குறிச்சி கிராம மக்கள் பயன்பாட்டிலிருந்து வந்த அரசு புறம்போக்கு நிலத்தை தனிநபரிடமிருந்து மீட்டு தரக்கோரி கிராம பொதுமக்கள் பாபநாசம் தாசில்தாரிடம் மனு அளித்துள்ளனர். தாசில்தார் உடனடியாக நடவடிக்கை எடுத்து ஆக்கிரமிப்பை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் தரப்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியம் அன்னப்பன்பேட்டை ஊராட்சியை சேர்ந்த 54 காட்டுக்குறிச்சி ரெவன்யூ வில்லேஜை சேர்ந்த வேப்பங்குளம் கிராமத்தில் 200 புள்ளி நத்தம் புறம்போக்கை தனிநபர் வந்து ஆக்கிரமிச்சிட்டு இருக்காரு. நாங்கள் வந்து அதில் வந்து என்ஆர்ஜிசியில் எங்கள் ஊரில் வந்து குளம் வெட்டுறாங்க. 100 நாள் வேலை திட்டத்தில் குளம் வெட்டுறாங்க. ரெண்டு ஊர் காட்டுக்குறிச்சி வேப்பங்குறிச்சி வந்து குளம் வெட்டுறாங்க. குளம் வெட்டுறதை வந்து தனிநபர் வந்து ஆக்கிரமிச்சுட்டு அதை வந்து வெட்டக்கூடாதுன்னு தடுக்கிறாங்க. எங்களுக்கு வந்து தடுக்கக்கூடாது, அந்த இடத்த காலி பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் ரெண்டு கிராமமும் வந்து தாசில்தார் ஐயாவிட்ட வந்து மனு கொடுத்துருக்கோம். தாசில்தார் ஐயா வந்து அவங்க வந்து நடவடிக்கை எடுத்து அதை சரி பண்ணி கொடுக்கணும். அப்படி சரி பண்ணி கொடுக்கவில்லை என்றால்.